கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சாலமோனின் உன்னத பாட்டு ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம். என் நேசர் வெண்மையும் சிவப்புமானவர், பதினாயிரம் பேர்களில் சிறந்தவர். நம் ஆண்டவராகிய இயேசு பூரண அழகுள்ளவரும் எல்லோரை பார்க்கிலும் சிறந்தவருமாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட பூரண அழகுள்ள சிறந்த தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய நேசராக, அதாவது நம்முடைய தேவனாக நாம் ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் நடக்க வேண்டும். ஜெபிப்போம். வெண்மையும் சிவப்பும் பதினாயிரம் பேர்களில் சிறந்தவருமாகிய எங்கள் நேசராகிய இயேசுவே, உம்மையே நாங்கள் நேசிக்கும்படி எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற, ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் வெண்மையும் சிவப்பும் பதினாயிரம் பேர்களில் சிறந்தவருமாகிய உம்மையே நேசிக்கும்படி உம்மை தங்களுடைய நேசராக ஏற்றுக்கொள்வார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் தகப்பனே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.